இன்று குடியரசு தினம். குடியரசு தினம் நம் நாட்டின் பெருமையாகும். அனைவருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். நம் நாட்டின் குடியரசு தினத்தை பற்றி பேசுவதே நமக்கு பெருமையாகும். இன்றைய நாளின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு சில முக்கியமான நிகழ்வுகளை பார்ப்போம். குடியரசு தினத்தின் முக்கியத்துவம். நம் தேசம் சுதந்திரம் பெற்ற நாள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் சுதந்திரத்திற்கு பிறகு நமது நாட்டுக்கு சட்ட அடிப்படையிலான ஒரு அமைப்பு தேவைப்பட்டது. அப்போது டாக்டர் BR Ambedkar அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவின் உழைப்பால் 2 ஆண்டுகளுக்கு பிறகு 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அதில் நமக்கு உரிமைகள், கடமைகள் ஆகியவை தெளிவாக எழுதப்பட்டுள்ளன. அரசியல் அமைப்பு ஒற்றுமை, சம உரிமை, சுதந்திரம் பற்றி வலியுறுத்துகிறது. இதன் மூலம் நாம் எல்லோரும் ஒரே குடும்பம் என்பதை அறிய முடியும். குடியரசு தின விழா ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26ஆம் தேதி அன்று உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. இன்று டெல்லியில் மிக பெரிய விழாவாக நடைபெறும். அனைத்து ஆயுதப்படைகளும் பங்கேற்று அணிவகுப்பை நடத்துகின்றன. மாநிலங்களின் கலை மற்றும் பாரம்பரியங்களில் வெளிப்படுத்தப்படும். நமது தேசத்தின் பல்வேறு தனித்தன்மைகளை காண்பதற்கு இந்த விழா ஒரு பெரிய வாய்ப்பாக அமைகிறது. பள்ளி கல்லூரிகளிலும் கொடியேற்றம், நாட்டுப்பற்றை உணர்த்தும் பாடல்கள் மற்றும் நாடகங்கள் போன்ற கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். இதில் ஒவ்வொரு மாணவரும் பங்கு பெற்று தனது திறமையை வெளிப்படுத்துவது மிகவும் அவசியமாகும். குடியரசு தினமான இன்று நம்முடைய கடமைகள். எதிர்காலத்தை மாற்றும் சக்தி நமக்கு இருக்கிறது. நாம் ஆற்ற வேண்டிய கடமைகள். கற்றல். தகுதியானவர்களாவது நம் நாட்டின் வளர்ச்சிக்கு உதவும். எனவே அனைவரும் தொடர்ந்து கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. அனைவரும் மரங்களை நடுவது, பசுமையை மேம்படுத்துவது போன்ற சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு தேவையான சூழல்களை ஏற்படுத்த வேண்டும். ஒற்றுமை. பிற நண்பர்களுடனும் சமூகத்துடனும் நல்ல உறவை பராமரிக்க வேண்டும். அப்பொழுது அமைதி நிலவும். நாட்டில் அமைதி நிலவினால் நாட்டு வளர்ச்சி பெருமிதமாக இருக்கும். பொறுப்பு உணர்வு. வழியில் குப்பை போன்ற அசுத்தங்களை செய்யாமல் சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வதும் நமது கடமைகளில் ஒன்றாகும். நமது கடமைகளை செய்யும் போது நாம் India வை பெரிய அளவில் மாற்றியமைக்க முடியும். இந்த நாள் நமக்கான ஒரு புதிய துவக்கம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.